கதிரவன், உங்களுக்கு முன்னாடி இருக்கிற பாக்ஸில் காய்கறிகள் பழங்கள் ரெண்டும் ஒரே பாக்ஸில் இருக்குது. இப்போ காய்கறிகள் ஒரு பாக்ஸ்லேயும் பழங்கள் ஒரு பாக்ஸ்லேயும் எடுக்கணும். ஓகேவா?
Yes, miss.
எடுத்து வைங்க.
குடமிளகாய்,
வெரி குட். அடுத்தது எடுங்க.
தக்காளி,
தக்காளியா? நல்லா பாருங்க.
ஆப்பிள்,
வெரி குட். அது என்ன?
தக்காளி,
வெரி குட். அது வெரி குட்.
ஆரஞ்சு,
வைங்க.
அன்னாசி பழம்,
வெரி குட். அடுத்தது எடுங்க.
திராட்சை,
வெரி குட். அடுத்தது எடுங்க.
மாங்காய், மாம்பழம்,
மாம்பழம். வெரி குட். அடுத்தது எடுங்க. என்னது? முள்ளங்கி.
முள்ளங்கி,
வெரி குட். முள்ளங்கி எங்கே வைக்கணும்? காய் பாக்ஸில் வைங்க. வெரி குட். அடுத்தது எடுங்க.
கேரட்,
வெரி குட். அடுத்தது எடுங்க.
முட்டைக்கோஸ்,
வெரி குட். அடுத்தது எடுங்க.
பலாப்பழம்,
வெரி குட். அடுத்து எடுங்க. என்ன பழம் அது?
வாழைப்பழம், வாழைப்பழம்,
என்ன பழம்? வெரி குட். அடுத்தது எடுங்க.
தர்பூசணி,
வெரி குட். அடுத்து.
உருளைக்கிழங்கு,
வெரி குட். அடுத்து.
பாவக்காய்,
வெரி குட். அடுத்து என்னது?
ஆரஞ்சு,
ஆரஞ்சு இல்லை, நல்லா பாருங்க.
எலுமிச்சை,
வெரி குட். அடுத்து.
கத்திரிக்காய்,
வெரி குட். அடுத்து.
பீர்க்கங்காய்,
வெரி குட். அடுத்தது.
அவரைக்காய்,
அவரைக்காய் இல்லை அது. நல்லா பாருங்க, அது என்ன காய்?
சொரக்காய், சொரக்காய்.
சொரக்காய். Very good. இப்போ கதிரவன் வந்து கரெக்டாக பழங்கள் எல்லாமே ஒரு பாக்ஸ்லேயும் காய்கள் ஒரு பாக்ஸ்லேயும் கரெக்டாக வச்சுட்டாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க.